ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கள்ளக்காதல் மற்றும் தகாத உறவுகளை அதி விரைவில் பிரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து வேற ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காரு, என்னோடய மனைவி இந்த மாதிரி இருக்காங்க, இல்லை மகன் மகளில் இந்த மாதிரி வந்து தேவையில்லாத விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இதனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பண இழப்பு, மன நிம்மதி இல்லாமல் போகுது, தேவையில்லாத வந்து குடும்பத்தில் வந்து சங்கடங்கள் அதிகமாகிட்டே இருக்குது சாமி, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாமல் இல்லாமல் இருக்குங்களா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இதை வந்து முறையாக நீங்கள் செய்து பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எவ்வளோ நாட்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது அவங்க வசப்படுத்தி வச்சுருந்தாலுமே சரி, அதை வந்து முறித்து மீண்டும் வந்து உங்கள் இடத்துல கொண்டு வந்து விட்டுரும். சரிங்களா? அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரங்களில் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ அந்த அன்றைக்கி வந்து காலையில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த விலாங்காய் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த விலாங்காய் வந்து நீங்கள் முறையாக வந்து எடுத்து அதை வந்து சின்னதாக துளை மாதிரி இட்டு அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை, அந்த நார், இது எல்லாத்தையும் பூராத்தையும் அதை வந்து நல்லா எடுத்துடணும். சரிங்களா? அதை எல்லாத்தையும் எடுத்து நல்லா வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு நல்லா உலர்த்தி வச்சுக்கணும். இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும். அதேமாதிரி ஒரு பனை ஓலை ஒன்று, சரிங்களா? பனை ஓலை ஒன்று நீங்கள் அதையும் வந்து முறையாக வந்து எடுத்து அதையும் வந்து நல்லா வந்துட்டு இது பண்ணி வச்சுக்கணும். அதையும் முறையாக சுத்தி பண்ணி வச்சுக்கணும். சுத்தி பண்ணி வச்சுட்டு இந்த பூஜை சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வெளியே வந்து மேக்ஸிமம் வந்து இந்த குளக்கரை ஓரமாகலாம் அமர்ந்து பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது வந்து மிக விரைவில் எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி இடத்துல தளவாழை இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து இந்த விலாங்காய் இருக்குல்லைங்க, இந்த விலாங்காய்க்குள்ளே வந்து எட்டி தைலம், எட்டி தைலம் வந்து எப்படி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த எட்டி தைலத்தை வந்து சிறிதளவு இதற்குள்ளே ஊற்று ஊற்றிடணும். ஊற்றிக்கிட்டு முறையாக வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த பனை ஓலை இருக்கு இல்லைங்களா, பனை ஓலையில் வந்து சம்மந்தப்பட்ட நபர்களோட பேர், யார் பிரியணுமோ அவங்களோட பேரை வந்து நீங்கள் முறையாக தலைமாற்றி எழுதணும். சரிங்களா? அந்த மாதிரி தலைமாற்றி எழுதிக்கிட்டு அதை வந்து நல்லா சுருட்டி அதை வந்து அதற்குள்ளே வந்து அந்த விலாங்காய்க்குள்ளே வச்சுட்டு அதற்கு மேலே வந்து சின்னதாக வந்து எதனாவது இந்த ஆப்பு, இந்த அரக்கு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு அதை நல்லா மூடிடணும். அதை நல்லா மூடிட்டு இதே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சிடுறீங்க. எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நீங்கள் இந்த பூஜை செஞ்சு ஒன்பதாவது நாள் வந்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக வந்து அந்த விலாங்காயை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபர்கள் யார் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் இருக்காங்களோ அவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் எதனா இந்த முச்சந்தி இல்லைன்னா எதனாவது மயானம் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு ஓரமாக குழி தோண்டி புதைச்சிட்டிங்கன்னா அவங்க அந்த வழியாக போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அதில் நீங்கள் உச்சாடனம் கொடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த தேவதையானது வந்து அவங்க மேலே ஏறிடும். ஏறிட்டு அவங்களுக்குள்ள காரணமே இல்லாமல் சண்டை வந்து மிக விரைவில் பிரிஞ்சிருவாங்க. மீண்டும் வந்து உங்கள் இடத்துல கொண்டு வந்து சேர்த்துரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.